கடந்த ஒரு ரெண்டு நாளாக பெஞ்ச மழையால் Tiruvannamalai எப்படி மாறி போயிருக்கு பாருங்கள். இது காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு எடுத்த வீடியோ. இது ரோடு ஃபுல்லாக அரிச்சு வச்சுருக்கு. கிளிப்பட்டு இது ரெட்டை ஏரிக்கரையாண்டா இது எடுத்தது. இது Tiruvannamalai பைபாஸ்க்கு சுற்றி Tiruvannamalai க்கு வரணுன்னாக்கா ஒரே வழி தான் இருக்குது இப்போதைக்கு. காலையில் அவலூர்பேட்டை ரோடு, திண்டிவனம் ரோடு ஃபுல்லாக தண்ணியால் பிளாக் ஆகிடுச்சு. ரோடு ஃபுல்லாமே அதிகமாக இருக்கிறதால வண்டி அந்த பக்கம் எதுவுமே விடலை. இப்போ பைபாஸ் போயிட்டு மெடிக்கல் காலேஜ் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அந்த வழியில் தான் இப்போ நம்ம டவுன் உள்ளே போக போகிறோம். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அடிக்கிற புயலால் வீட்டிலே இருந்துட்டு வெளியில் கூட வரல. இப்போ வெளியில் வந்து பார்த்தா ஊர் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. கிளிப்பட்டு ஆறு இது. ஸ்ட்ரைட்டாக லெஃப்டில் போகிற தண்ணி கரையை உடச்சிக்கிட்டு நேராக போகுது. அந்த அளவுக்கு தண்ணி போகுது. இது சேரியந்தலாண்டது. சேரியந்தலேருந்து ரயில்வே கேட்டு வரைக்குமே இந்த மாதிரி தான் தண்ணி போயின்னு இருக்குது. இந்த தண்ணி ஃபுல்லாக போயிட்டு தான் அப்படியே திண்டிவனம் ரோட்டில் அங்கே ரோடு பிளாக் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி போயின்னு இருக்குது. போகிறதுக்கு வழி இல்லை. வண்டி நிறைய நின்று வரைக்கும் ஒரு கார் வந்த காரு அங்கேயே நின்று இருக்குது. எல்லாம் தள்ளி தான் வரணுங்கிறாங்க. இந்த பக்கத்துலேருந்து பேக்கில் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போங்க அப்படின்ட்டாங்க. வாங்க ஊரை சுற்றிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு போகலாம். இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் எதிர்க்க இது. இங்கே எந்த உள்ள அளவுக்கு ஒரு வேங்கிக்காலில் தான் ஏரி இது. கலெக்டர் ஆஃபீஸ் எதிர்க்க ஒரு பார்க் இருக்கும், அறிவொளி பூங்கா அப்படின்ட்டு. அதுக்கு எதிர்க்க இருக்கிற ஏரியிலேருந்து வர தண்ணி தான் இது. ஏரிக்கரை ஃபுல்லாக ரம்பிட்டு ரோடு முழுக்க தண்ணியாக போயினுக்குது. இது மேலே போகிறதால தண்ணி நிறையா வந்து அண்டர் கிரவுண்டில் போயின்னு இருக்குது. அதனால் இந்த ரோடு மட்டும் ரன்னிங்கில் இருக்குது.